கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே சட்டத்திற்கு புறம்பாக சிறுமிக்கு கருக்கலைப்பு செய்த போலி மருத்துவரை போலீசார் கைது செய்த நிலையில் குழந்தை எரிக்கப்பட்ட இடத்தில் தடயவியல் துறையினர் ஆய்வு செய்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் லோகு வழங்க கேட்கலாம். லோகு, கள தகவலை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள தேவபாண்டலம் கிராமத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சாய் சிவா மெடிக்கல் என்ற பெயரில் இயங்கி வருகிறது. இந்த மெடிக்கல் இந்த மெடிக்கல் சிவா ஆனந்த் என்பவர் முறையாக மருத்துவம் படிக்காமல் சட்டத்திற்கு புறம்பாக நோயாளிகளுக்கு ஊசி போடுவதும் மருத்துவம் பார்ப்பதும் போன்ற பணிகளில் ஈடுபட்டு வந்ததாகவும், இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் மதுராந்தகம் கிராமத்தைச் சேர்ந்த கல்யாண சுந்தரம் என்பவர் அதே பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமியை காதலித்து நாடகமாடி கர்ப்பமாக்கியுள்ளார். இந்த நிலையில் சங்கராபுரம் அருகே உள்ள தேவபாண்டலம் கிராமத்தில் சாய் சிவா மெடிக்கல் மெடிக்கல் மெடிக்கலில் அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமி ஒருவருக்கு கருக்கலைப்பு செய்ததாகவும் புகாரை கருக்கலைப்பு செய்ததாகவும் புகார் எழுந்து வந்த நிலையில் இந்நிலையில் சாய் சிவா மெடிக்கலில் கடந்த இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக சங்கராபுரம் காவல் ஆய்வாளர் விநாயகமுருகன் தலைமையில் தீவிர விசாரணை மற்றும் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஐந்து மாத கருவில் ஐந்து மாத கருவில் உயிரிழந்த குழந்தையை கலைத்து சங்கராபுரம் மணிமுத்தாற்று பாலத்தின் அடியில் எரித்துள்ளனர். தற்போது அந்த அந்த இடத்தில் தடவியல் தொழில்நுட்பத்துறையினர் தற்போது திடீர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கருவில் இருந்த குழந்தையை கலைத்து எரிக்கப்பட்ட சம்பவம் சங்கராபுரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. ராம்குமார்.
லோகு, தகவலுக்கு நன்றி.